உலக தமிழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பவள பற்பம் மருத்துவ பயன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வந்து எஸ்கேஎம்மில் கிடைக்குது. எஸ்கேஎம் கம்பெனியில் தயாரிக்கிறாங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா பத்து கிராம். இதனுடைய விலை நானூற்றி ஐம்பத்தொரு ரூபா. இது அனைத்து விதமான நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இதனுடைய செய்முறை, இதனுடைய மருத்துவ பயன்களை நம்ம பார்த்துடலாம். இப்போ கொடி பவளம் சுத்தி செஞ்சு நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுட்டு, ஆடாதோட இலைச்சாறு தேவையான அளவு எடுத்து இரண்டையும் ஒரு மண்கலயத்தில் போட்டு சீலை மண் செஞ்சு ஒரு எழுபது வரட்டியில் நம்ம புடம் போடணும். புடம் போட்டு எடுத்து திரும்ப பவளத்தை எடுத்து ஆடாதோட இலைச்சாறு விட்டு நல்லா அரைச்சி உள்ளே தட்டி கா உலர்ந்த பின்னு ஒரு ரெண்டு முறை இதே மாதிரி புடம் விட்டோம் அப்படின்னா பவள பஸ்பம் கிடைக்கும். இந்த பவள பஸ்பத்தை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா நூறு டு இரநூறு மில்லிகிராம் நெய், வெண்ணெய் அல்லது பாலில் நம்ம சாப்பிட்லாம். இதை தினமும் இரண்டு வேளை நம்ம சாப்பிட்டு வரப்ப குருதி அழல், இரத்த பித்தம், இருமல், இரைப்பு, சுவாசகாசம், ஈழை, கழிச்சல், பேதி, கடுப்பு கழிச்சல், இருமல், கிராணி. இது கிராணி அப்படின்றது திடீர் திடீர்னு பார்த்தா வயிற்று வலிக்கிற மாதிரி இருக்கும். மோசன் அடிக்கடி திடீர்னு எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்பார்க்க விடாத அளவுக்கு திடீர்னு மோசன் போயே ஆகுன்ற மாதிரி ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தக்கூடியது பேர் தான் கிராணி. அப்படி ஒரு கிராணியை அது குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத குணமுடையது. எலும்புருக்கி நோய், சயம், டிபி நோய், நாள்பட்ட சீதபேதிக்கு வந்து இதை சுட்ட எலுமிச்சம்பழ சாத்தில் வந்து கொடுத்தோம் அப்படின்னா சீதபேதி வந்து குணமாகும். இது வந்து அற்புத ஒரு மருத்துவ பயன்களாக இருக்குது. இதை நம்ம நம்ம நிறையா செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதோடைய மருத்துவ பயன்கள் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து கரெக்டாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா தான் கரெக்டாக அந்த மருந்தை பயன்படுத்துகிறக்கோ இல்லை அந்த மருந்தினுடைய இந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்குன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த மருந்து வந்து நல்ல ஒரு அற்புதமான மருந்து. எஸ்கேஎம் கம்பெனியில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். நன்றி, வணக்கம்.